எனக்கு தாரான். இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமாம் திருமங்கையாழ்வார் அவதார தினத்திலே அடியனுக்கு ஏதோ ஒரு வாக்கியம் சொல்லும்படியாக பாக்கியம் கிடைத்தது. ஏதோ அடியனுக்கு தெரிஞ்ச அளவிலே விஷயங்களை சொல்கிறேன். ஏதாவது பிழை இருந்ததுன்னா க்ஷமித்தருளும் பிரார்த்திக்கிறேன். திருமங்கையாழ்வாருடைய அவதார வைபவத்தை பார்க்கும்போது சோழ நாட்டிலே, அதில் திருமங்கை என்னும் நாட்டிலே திருவாதி திருநகரி என்று இருக்கக்கூடிய ஊருக்கு அருகிலே திருக்குறையூர் என்ற ஒரு சிறிய கிராமத்திலே கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே ஒரு அரசவையிலே தளபதியாக வேலை பார்க்கக்கூடிய ஒருவருக்கு மகனாக அவதாரம் பண்ணினார். அவர் நீல நிறமாக இருந்ததனாலே அவருக்கு நீலன் என்று அவருடைய தந்தையார் பெயரிட்டார். அவருக்கு மேலும் திருமங்கை ஆழ்வார், பரகாலன், கரியன், கரிகன்று என்று பல திருநாமங்கள் உண்டு. அவர் கள்ளர் குலத்திலே பிறந்தமையாலே அவருடைய திருவம்சத்திற்கு ஏற்றாற்போலே அவருடைய அந்த வில், வாள் முதலிய கலைகளை எல்லாம் நன்றாக கற்றுக்கொண்டு நன்கு வளர்ந்து வந்தார். அவருடைய திறமையை பார்த்து அரசவையிலே மன்னன் வந்து அவருக்கு ஒரு திருமங்கை என்ற நாட்டினுடைய அரசனாக முடிசூட்டி வைத்தார். இவ்வாறு அவர் அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் இசை நாடகங்களிலே பிரியமாக எப்பொழுதும் இருந்தார். நாட்டிய நாடகங்கள் அவர் சபையிலே நடந்து கொண்டிருந்தன. அந்த சமயத்திலே ஒருவர் இப்படி இருக்கும்போது அண்ணன் கோவில் என்று இருக்கக்கூடிய திருவெள்ளக்குளம் என்கிற திருப்பதியிலே ஒரு தாமரை பொய்கையிலே தேவலோகத்து அப்சர ஸ்திரீகளும் நீராடி கொண்டிருந்தார்கள். அதிலே ஒரே ஒரு பெண்மணி தன்னுடைய தேவ வடிவத்தை விட்டு மனித ரூபத்திலே வந்து நின்று கொண்டிருந்தாள். அந்த சமயத்திலே அங்கே வழியாக வந்த வைத்தியர் ஒருவர் வந்து, என்னம்மா இங்கே இருக்கிறாயே என்று கேட்டபோது, எனக்கு யாரும் இல்லை, தேவலோக ஸ்திரீகளும் நாங்களெல்லாம் வந்தோம், அவர்கள் வந்து என்னை விட்டுவிட்டு போய்விட்டார்கள், என்னை நீங்கள் ஆதரித்து வேண்டும் என்று சொல்லவும் அவருக்கு குழந்தை இல்லாமையினாலே அந்த வைத்தியர் அந்த பெண்ணை அவரோடு கூட்டிக் கொண்டு போய் வளர்த்து வந்தார். அந்த குமுத மலர் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பொய்கையிலே அந்த பெண்ணானவள் கிடைத்ததுனாலே குமுதவல்லி என்று பெயரிட்டு அவர் தன்னுடன் வளர்த்து வந்தார். அவளுக்கு ஒரு பருவம் வந்த உடனே அவளுக்கு கல்யாணம் செய்ய வேண்டும் என்று அவர் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த ரொம்ப அழகான பெண்ணாக இருக்கக்கூடிய குமுதவல்லி அவளை பற்றி நம்முடைய திருமங்கை மன்னன் நீலன் அவர்களுக்கு தெரிய வருகிறது. அப்படி தெரியும் போது அந்த அழகை பற்றி மற்றவர்கள் சொல்ல கேட்கும்போது அவளை நேரில் பார்க்க வேண்டும், அவளை மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு உண்டாகிறது. அப்போது அவர் அந்த பெண்ணை பார்ப்பதற்காக படையோடு தன தானியங்களோடு எல்லாம் வந்து பெண் பார்க்க வருகிறார். அவ்வாறு பெண் பார்க்க வரும்போது அவர் அவர் தந்தையாருக்கு சம்மதம் தெரிவித்தார். ஆனால் குமுதவல்லி தாயார் இடையே குறுக்கிட்டு இந்த மாதிரி திருவிரச்சனை ஸ்ரீ வைஷ்ணவ குலத்திலே திருவிரச்சனை பெற்றவர்களைத்தான் நான் மணந்து கொள்வேன் என்று ஒரு நிபந்தனை வைத்தார். அப்படியாக திருநறையூரிலே போய் எம்பெருமான் முன்பாக திருவிரச்சனை பெற்றுக்கொண்டு வந்தார். அப்படி பெற்றுக்கொண்டு வந்தாலும் மற்றொரு நிபந்தனை வைத்தார். தினந்தோறும் 1000 ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததியாராதனம் பண்ணித்தான் பண்ணினால் மணந்து கொள்கிறேன் என்று சொன்னார். அந்த நிபந்தனைக்கு ஏற்ப அவர் ஒப்புக்கொண்டு திருமணம் நல்லபடியாக நடந்தேறியது. தினந்தோறும் 1000 ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததியாராதனம் பண்ணினார். அரசவையிலே கட்டக்கூடிய கப்பத்தை கூட மறந்து எல்லா செல்வங்களையும் இந்த அன்னதானம் என்கிற ததியாராதனத்துக்கு செலவிட்டார். பொருளெல்லாம் செலவழிந்தது. இது அரசனுக்கு தெரிய வர அவர் மந்திரியை விட்டு அழைத்து சென்று இந்த மாதிரி அவர் கப்பம் கேட்க வேண்டும், சென்று வாங்கி வாருங்கள் என்று சொல்ல அவர் மந்திரி இந்த மாதிரி கப்பம் கேட்கிறார் மன்னர், அதை நீங்கள் கட்ட வேண்டும் என்று சொல்ல அவர் இன்றைக்கு வாருங்கள், நாளைக்கு வாருங்கள், காலை வாருங்கள், மாலை வாருங்கள் என்று பொழுது கழித்து கொண்டே வந்திருந்தார். அதை மன்னர் இந்த மாதிரி 1000 பேருக்கு தினந்தோறும் அன்னதானம் பண்ணி செலவு செய்கிறார் என்ற விஷயங்கள் அவருக்கு தெரிய வருகிறது. அதை கண்டிக்கும் விதமாக அவரை போர் தொடுக்கும் வகையிலே மன்னர் நீலனிடத்திலே போர் தொடுக்கிறார். கப்பம் கட்டாமல் இந்த மாதிரி செலவழித்துக் கொண்டிருக்கிறாரே என்று சொல்ல இவரும் போர் இரண்டு பேரும் போர் பொழுது மன்னன் திருமங்கை மன்னன் வந்து அவர் அரசனையே வந்து கொல்லும்படியாக ஒரு சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அவர் இரக்கமே குணமானவர்களான மன்னரை கொல்லாமல் விட்டுவிட்டார். அவர் மந்திரியை வந்து தனியாக அழைத்து இவரிடம் கப்பத்தை வாங்கி வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அரசர் சென்று விட்டார். மந்திரி இவரை சிறையில் வைத்தார். சிறையில் இருக்கும் போது அவர் கனவிலே வரதராஜ பெருமாள் வரதன் அவர் கனவிலே வந்து காஞ்சியிலே தனம் இருக்கிறது, அந்த தனத்தை பெற்று தேவரீர் இது கைங்கரியம் செய்யலாம் என்று அவர் கனவிலே சொல்ல, அதை மந்திரியிடம் அவர் சொல்ல, நீங்கள் வாருங்கள், என்னுடன் வந்தால் நான் தனம் தருகிறேன் சொல்லி அவரையும் அழைத்து கொண்டு காஞ்சிபுரத்துக்கு வந்தார். வேகவதி நதிக்கரையிலே அந்த தனம் இருப்பதாக சொல்லி அந்த தனத்தை பெற்று அந்த தனத்தை மந்திரியிடத்திலே கொடுத்தார். மந்திரி மீண்டும் அரசனிடத்திலே வந்து இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லவே அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டு அவர் திருமங்கை ஆழ்வாரிடத்திலே வந்து பணிந்து, உங்களுடைய விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய கைங்கரியத்தை தொடருங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். இவரும் தொடர்ந்து தன்னுடைய கைங்கரியங்களை செய்து கொண்டே இருந்தார். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது தனமெல்லாம் தீர்ந்து விட்டது. என்ன செய்வது? நித்தபடி ஆராதனம் செய்ய வேண்டும். ததியாராதனம் செய்வதற்கு பொருள் வேண்டும். அதற்கு என்ன செய்வது என்று யோசிக்கும் போது வழிப்பறி செய்தாலும் அந்த கைங்கரியத்தை தொடர வேண்டும் என்று சொல்லி வழிப்பறி செய்வதற்கு தயாராகினார். அவருடன் 4 பேர் கூட இருந்தார்கள். அவர்கள் நீர்மேல் நடப்பான், நெடிலில் ஒதுங்குவான், தாழ் உருவான், தோலா வழக்கன் என்ற நான்கு பேர்களை உடன் வைத்துக்கொண்டு போகிற வருகிற வழிப்போக்கர்களை எல்லாம் வழிப்பறி செய்து அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு அவர் சதி ஆராதனம் செய்து வந்தார். இப்படி இருக்கும்போது பகவான் இவர் ஒரு நல்ல விஷயம் செய்து வருகிறார், இவருக்கு வந்து நம்ம அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு திருமண கோலத்திலே பகவானும் தாயாருமாக எழுந்தருளி அந்த வழியாக வந்து கொண்டிருந்தார்கள். வரும்போது அவர்களை வழிப்பறி செய்து திருமங்கை ஆழ்வார் பொருட்களை எல்லாம் கவர்ந்து கொண்டார். அப்படி கவரும் போது அவருடைய இந்த மன மணமகனின் காலிலே அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஆபரணத்தை கையால் எடுக்க வரவில்லை. தனது பல்லால் கடித்து அதை எடுத்துக்கொண்டு சென்றார். மொத்தமாக ஒரு மூட்டையாக கட்டி வைத்தார் அந்த தனங்களை எல்லாம். ஆனால் அவரால் எடுக்க முடியவில்லை அந்த தனத்தை. நீ என்ன மந்திரவாதம் செய்தாய் என்று கேட்கும்போது அவருக்கு அனுகிரகம் செய்தார் பெருமாள். அனுகிரகம் அது பரகாலனுக்கு பேரருளாளன் வயலாலி மணவாளனை வழிப்பறித்து வயலாலி மணவாளன் அவரை அனுகிரகம் செய்தார். அவ்வமயமாக பெருமாளை பிரார்த்தித்தபடி பெருமாள் அனுகிரகம் செய்தபடியாலே மற்றும் அவருடைய திருவடிகளிலே வாய் வைத்து அந்த நகையை பறித்ததனாலே அவருக்கு ஞானம் உண்டாயிற்று. அந்த ஞானத்தினாலே திவ்ய பிரபந்தங்கள் பாட அவருக்கு அனுகிரகம் கிடைத்தது. அதிலே வாடினேன் வாடி என்று தொடங்கி பெரிய திருமொழி 1084 பாடல்கள் பாடியிருக்கிறார். அதன் பிறகாக அதாவது நம்மாழ்வார் 4 வேதங்களின் சாரமாக திருவாசிரியம், திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி போன்ற நூல்களை அருளி செய்தார். வேதங்களுக்கு அங்கமாக இருக்கக்கூடிய விஷயங்களை திருமங்கை ஆழ்வார் 6 அங்கங்களாக பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவழுவூர் திருக்கை, சிறிய திருவடல், பெரிய திருவடல் என்று 6 பிரபந்தங்களை பாடியுள்ளார். இப்படி திவ்யதேச யாத்திரையை தொடர்ந்து அவர் நடத்தி வந்தார். திவ்யதேச யாத்திரையிலே வடக்கே பதரிகாசிரமம் தொடங்கி பிரிஞ்சி பதரிகாசிரமம், சாலக்கிராமம் இப்படி வந்து சாலக்கிராமம், நைமிசாரண்யம், சிங்கவேள் குன்றம், திருவேங்கடம் என்று திருப்பதிகளெல்லாம் எம்பெருமானை சேவித்து பாசுரங்கள் பாடி வந்தார். பின்பு தொண்டநாட்டு திருப்பதிகளும் திரு எள்ளூர் வந்தபின் திருநின்றவூரில் சேர்ந்தார். திருநின்றவூரிலே பெருமாள் பாராமுகமாக இருந்தார். அவர் பாராமுகமாக இருந்து இவரும் கிளம்பி அடுத்த திவ்யதேசத்துக்கு சென்று விட்டார். பக்தராமி பெருமாள் அங்கே முகம் காட்டாமல் இருந்தபோது பிராட்டி அவரிடம் திருமங்கையாழ்வாரிடம் சென்று பாசுரம் வாங்கி வாரும் என்று சொல்ல அவர் அதற்குள் கடல் மல்லைக்கு சென்று விட்டார். கடல் மல்லையில் போய் அவர் ஒரு பாசுரம் வாங்கி வந்தார். இப்படியாக நின்றவூர் நின்றிரத்தே தொத்தார் சோலை தாண்டவத்தை தனகீனாய் பொய்வித்தானே கண்டது நான் கடல் மல்லை தரிசனத்தே என்று இந்த பாசுரமானது அமைந்திருக்கிறது. அதன் பிறகாக மற்றும் சில தொண்டை நாட்டு திருப்பதிகளை எல்லாம் அடையும் போது சோழ நாட்டு திருப்பதிகளிலே தில்லை திருச்சித்திரகூடம் பாடிய கொண்டு சீர்காழி வழியாக எழுந்தருளிக் கொண்டிருக்கும் போது வழியிலே பரிஜனங்கள் வரும் முன்னே நாரதகவி பெருமாள் வந்தார், பரவாதி மத்தகஜ கண்டீரவர் வந்தார் இத்தியாதி பல விருதாவளிகளை எடுத்தேத்தி கொண்டு அவ்வூரில் ஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் என்கிற சைவ சமய ஆச்சாரியருடைய அடியார்கள் வந்து எங்கள் நாயனார் உள்ள இடத்தே நீர் விருதூதி செல்லலாகாது என்று தடை செய்தார்கள். அப்போது நாயனார் ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அவரோடு வாதப்போர் செய்தார். அப்போது ஆழ்வாரை நோக்கி உமது கவித்தரத்தை யான் காணுமாறு முந்தரம் ஒரு பாடல் பாடும் என்று அவர் கேட்கிறார். அப்போது ஒரு குரலாய் இருநிறம் மூவடி மண் வேண்டி என்று தொடங்கி அருகில் இருக்கிற காழிச்சீராம விண்ணகர பெருமாளை நினைத்து 10 பாடல்கள் பாடினார். இதை கேட்டதும் அந்த ஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் தன்னுடைய கையில் இருந்த வேலாயுதத்தை அவருக்கு பரிசாக கொடுத்து சிறப்பித்தார். அதன் பிறகு திவ்யதேச திருப்பணியை தொடர்ந்து வந்தார். திருப்பதி திருவரங்க பெரிய கோயில் சேர்ந்து அந்த நம்பெருமாள் பக்தர்களை மிக்க ஈடுபாடு கொண்டு பல பதிகங்கள் பாடினார். அது கேட்டு திருவுள்ளம் உகந்த எம்பெருமான் அவர் கனவிலே தோன்றி தமக்கு விமானம், மண்டபம், கோபுரம், பிராகாரம் முதலிய கைங்கரியங்களை செய்யும் என்று நியமித்தருளினார். அவ்வாறு கைங்கரியம் செய்வதற்கு தனம் வேண்டுமே, என்ன செய்வது? அதற்கு நாகப்பட்டினம் என்ன ஒரு திவ்யதேசத்திலே புத்தர்கள் பொன்னால் ஆன பிரதிமைகளை செய்து வைத்து வணங்குகிறார்கள் என்றும், அவற்றை பறித்து வந்தால் யதேஷ்டமாக திருப்பணிகளை நிறைவேற்றலாம் என்றும் ஆழ்வார் தனது பரிஜனங்களோடு நாகப்பட்டினத்திற்கு எழுந்து தந்திரத்தினால் அந்த சொர்ண விக்கிரகங்களை பறித்து கொண்டு வந்தார். அதை வைத்து திருப்பணிகளை செய்து வந்தார். இவ்வாறு செய்து வரும்போது சில சிற்பிகளுக்கு கூலி கொடுக்க கூட முடியவில்லை. அவர்களை திருநாட்டுக்கு எழுந்தருள பண்ணுவதாக சொல்லி படகிலே கூட்டிக் கொண்டு படகிலே இருந்து கீழே தண்ணீரில் இருந்து அவர்கள் நேராக திருநாட்டு போவதை மக்கள் கண்ணெதிரே பார்த்தார்கள் என்று சொல்வார்கள். அவ்வாறு அதிசயப்படும்படியான பல விஷயங்களை செய்தார். மீண்டும் மண்டப திருப்பணிகளை குறையறச் செய்து கரை கட்டி பின்பு பெருமாள் வக்கல், திருவிண்ணகர், தென்திருப்பேர், நந்திபுர விண்ணகரம் இத்தலங்களை மங்களாசாசனம் செய்து திருநறையூர் நம்பி விஷயமாக 100 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். திருச்சேறை, தேரெழுந்தூர், சிறுபொழியூர் என்னும் திருப்பதிகளின் வழியாக திருக்கண்ணபுரம் அந்த அத்திருப்பதி எம்பெருமானை பாடி துதிக்கையில் திருநின்றவூர் பத்தராபி பெருமாளிடம் ஒரு பாடல் பெற்றது போராது என்று மறுபடியும் ஆழ்வார் எதிரில் வந்து காட்சியளிக்க ஆழ்வார் நின்றவூர் இந்த நித்திரக்கூத்தனை அன்னமங்கையுள் காண்டுமே என்று மற்றொரு பாடலும் பாடியிருக்கிறார். இவ்வாறாக திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, திருநாகை இந்த சோழ தேசங்களையும், திருப்புல்லானி, திருக்குறுங்குடி பாண்டிய நாட்டு தலங்களையும், திருவல்லவாழ் என்னும் மலைநாட்டு திருப்பதியும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தென்னாட்டில் திருமாலிருஞ்சோலை, திருக்கோட்டியூர் முதலான திவ்யதேசங்களை தொழுது எம்பெருமானுடைய அர்ச்சாவதாரங்களோடு விபவாவதாரங்களையும் சேர்த்து அவர் பாசுரங்களிலே அனுபவித்திருக்கிறார். எம்பெருமான் இவருக்கு உண்டான இவ்வனுபவம் நித்தியமாக செல்லும். இவரை திருநாட்டிலே இவருக்கு கொண்டு போக நினைத்து அதற்காக இந்த சம்சார மண்டலத்தின் கொடுமையை அவருக்கு உணர்த்தினார். இந்த கொடூரத்திலோ எம்பெருமான் நம்மை வைத்திருக்கிறது என்று மிகவும் அஞ்சி நடுங்கி இறுதி திருமொழியிலே ஆற்றங்கரைவாழ் மரம் போல் அஞ்சுகின்றேன் என்றும் பாம்போடது கூரையிலே பயின்றார் போல் என்று இருவாழ் எரிகொள்ளியில் எறும்பு போல வெள்ளத்திடைப்பட்ட கரியும் நரியினம் போலே என்று பலவற்றையும் தம்முடைய அச்சத்திற்கு திருஷ்டாந்தமாக காட்டி அடியேற்கு அருளாய் உன் அருளே என்று எம்பெருமானை பிரார்த்தித்தார். அவர் அந்த பரிபூர்ண கிருபையை பிரார்த்தித்து பெரிய திருமொழியை தலை கட்டினார். நம்மாழ்வார் திருவாய்மொழி பாடி தலை கட்டி அவாவற்று வீடு பெற்றார் போலே இவ்வாழ்வார் திருநெடுந்தாண்டகம் பாடி தலை கட்டி வீடு பெற்றார். இவ்வாறாக திருமங்கை ஆழ்வாருடைய வைபவம் பெற்றது. அடியேன் சொன்ன விஷயங்களில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்துக் பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.